தன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனான். புறப்பட்டு போயிட்டு அநேக வருடங்கள் கழித்து திரும்ப வரான். அப்போ ஏன் இந்த தகப்பன் ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டான் என்றால், இங்க வேதத்தின்படி, யூதர்களுடைய முறைமையின்படி, மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம், உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது வேதம் என்ன சொல்கிறது? தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும்
அவர்களால் தண்டிக்கப்பட்டும்
அவர்களால் தண்டிக்கப்பட்டும், அதாவது தகப்பனால் கடிந்து கொள்ளப்பட்டு இதை பண்ணாத அதை பண்ணாத இப்படி இருக்காத அப்படின்னு சொல்லி தண்டிக்கப்பட்டும்
அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை
கீழ்ப்படியாமலும் அடங்காத துஷ்ட பிள்ளை அவனை பிடித்து
அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்திற்கும்
அவனை இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்திற்கும் அவ்விட அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகி இவன் அடங்காத துஷ்டனா இருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தினி காரணம் குடியனுமா குடிகாரணமா என்று பட்டணத்தின் மூப்பரோடு சொல்லுவார்களாக. அப்போது எப்படியா இந்த பையன் அடங்காத துஷ்டன், அப்பா அம்மா பேச்சை கேட்கறது கிடையாது, பெருந்தினிக்காரன், குடியினமா இருந்து பட்டணத்தின் ஐயோ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்து, இருபத்தோராம் வசனம், அப்போது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனுஷர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள், இப்படியே தீமை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேல் எல்லாரும் அதை கேட்டு, பையன் அப்பாவுக்கு அடங்கலைன்னா என்ன செய்யணுமா? அங்க இஸ்ரவேலின் மூப்பரிடத்துல கொண்டு வரணுமா? கொண்டு வந்து என் புள்ள எனக்கு அடங்கலை, என் பேச்சை கேட்கல, பெருந்தினிக்காரனா இருந்து ஊரெல்லாம் சுத்தி நிற்கிறான், குடிகாரனா இருக்கிறான், கீழ்ப்படிறது இல்லை, அடங்காதவனா இருக்கிறான், அதெல்லாம் அதுல இருக்குது, அடங்காதவனா இருக்கிறான். அப்படி அவனை பற்றி அந்த கம்ப்ளைண்ட் அங்க ஊருனுடைய இஸ்ரவேலுடைய மூப்பரிடத்துல போகும்போது அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், கல்லால் அடித்து சாகிற வரைக்கும் கல்லால் அடிச்சு சாவடிச்சிருவாங்களாம். அப்பா அம்மாவுக்கு அடங்கணும், கீழ்ப்படியணும், ஊரை சுத்தாம அடங்கி வாழணும். அப்படி வாழும்போது தான் பிள்ளை பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு இருதயத்துக்கு ஏற்றதுபடி இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா வேத சட்டத்தின்படி கல்லால் அடிக்கணுமா? இப்ப யோசித்து பாருங்க, இளையகுமாரன் அப்பாவை விட்டு தூரம் போயிட்டான். தூரம் போயிட்டு துன்மார்க்கமா அப்பாவுக்கு அடங்கலை, கீழ்ப்படியில, குடிகாரனா அவன் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு அவன் அடங்காதவனா கீழ்ப்படியாதவனா போய் தூர தேசத்துக்கு போயிட்டான். இப்ப திரும்ப வரான். திரும்ப வரும்போது அங்கே மூப்பர்கள், அந்த ஊருடைய பெரியவர்கள் எங்க கல்லடிக்க போறாங்க, அவனை மரண தண்டனை கொடுக்க போறாங்க, அவனை கல்லால் அடிக்க போறாங்கன்னு தான் இந்த தகப்பன் ஓடி போய் கட்டி அணைத்துக் கொண்டான். எவ்வளவு அன்புள்ள தகப்பன். தகப்பன் ஓடி போய் தன் பிள்ளையை காப்பாற்றும்படி, அவர் மேல யாராவது கல் அடித்தால், யாராவது கல்லை எடுத்து என் பிள்ளை அடித்தால் என் மேல விழட்டும்னு சொல்லி ஓடி போய் கட்டி அணைத்துக் கொண்டான். அதுபோலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்ம மேல விழ வேண்டிய ஆக்கினை, நம்ம மேல் விழ வேண்டிய எல்லா விதமான நியாய தீர்ப்புகளை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார் சிலுவையில்.